Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு கண்டினியூவாக வீடியோஸ் போட்டு. இப்போ அதிகமாக ஷார்ட்ஸில் மினி விலாக் போடுறதுனால லாங் வீடியோவுக்கு நம்ம எவ்வளோ வீடியோஸ் எடுக்கணுமோ அவ்வளவும் எடுத்துகிட்டு அதை ஒரு நிமிஷத்துக்குள்ளே ட்ரிம் பண்ணி எடிட் பண்ணி போடணும். ஸோ லாங் வீடியோவுக்கு போடுற அதே எஃபெக்ட் தான் ஷார்ட்ஸுக்கும் போடணும். ஸோ அதனால் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுது. அதே மாதிரி சரியாக டைமிங்கும் செட் ஆகலை. இந்த ஒர்க் மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு ஒர்க் சேர்த்து பண்ணுறதுனால கரெக்டாக டைம் மேனேஜ் பண்ண முடியல. ஸோ இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இனிமேல் தான் மேனேஜ் பண்ணி பழகணும். இந்த வீக்கு ரெண்டு நாள் லீவு கிடச்சிருச்சு. சாட்டர்டே சதீஷ்க்கு லீவு கிடச்சிது. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஃப்ரெண்டோட வீட்டில் ரெண்டு நாள் கெட் டுகெதர் மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். காலையில் நேரமே எந்திரிச்சு கிளம்பலான்ட்டு தான் இருந்தோம். பட் ஆனால் பசங்களுக்கு பசி ஆயிரும் அப்படிங்கிறதுனால சரி பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம நேரமே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். மஷ்ரூம் ஒரு பேக்கெட் இருந்தது, அது வச்சா வீணாக தான் போகும். அதனால் அதை வச்சு கிரேவி பண்ணிடலான்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய தக்காளியாக பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். ரெண்டும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா மஷ்ரூம் வந்து சாப்பரில் போட்டு பொடி பண்ணி வச்சுருந்தேன்ல, அதுவுமே சேர்த்துட்டேன். ஸோ அதிலிருந்து கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரட்டும், அதுக்காக தான் ஒரு டூ மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். ஸோ இதுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. கொஞ்சம் தண்ணி மட்டும் அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மரவள்ளி கிழங்கும் கொஞ்சம் இருந்தது. சரி அது அதுவுமே வீ வீணாக போயிடும். அதனால் காலையில் கொஞ்சம் வேக வச்சு கொடுத்துர்லாமேன்னு சொல்லிட்டு வேக வச்சுட்டேன். அதுக்கும் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, சீரகம், அப்புறமா கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் போட்டுட்டு வேக வச்சுருந்த மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு பெரட்டி வச்சுட்டேன். இதில் மஷ்ரூம் கிரேவியும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து ரொம்ப ட்ரை ஆன மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டுட்டு மூடி வச்சுட்டேன். ஸோ கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து சப்பாத்தி போடலான்னு தான் பார்த்தேன். சரி அது ரொம்ப லேட்டாகும், டைம் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால மாவு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த கிரேவிக்கு சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். கொஞ்சம் நல்லா ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்றதுனால தோசை, கிரேவி, அப்புறம் கிழங்கோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டேன்.
நாங்கள் காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக நான் நேற்று நைட்டே போயிருக்க வேண்டியது. பத்ரீஸ்க்கு ஸ்கூல் கன்ஃபார்மாக இல்லையா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூசன்லேயே லேட் ஆகிட்டு அப்புறம் அடுத்த நாள் கிளம்புற மாதிரி தான் இருந்தது. ஸோ நான் மட்டும்தான் பக்கத்துலேருந்து வந்திருக்கேன். மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே பார்த்திங்கன்னா உடுமலை, பழனி, அப்புறம் சேலம், அப்புறம் சிவகங்கை, இந்த மாதிரி லாங்கில் இருந்து தான் வந்திருக்காங்க. எப்போவுமே ஹஸ்பண்ட்ஸ் வந்துட்டு ஒரு பிளான் போடுறாங்க அப்படின்னா பசங்க மட்டும்தான் போவாங்க, அப்படியே பக்காவாக நடத்தி முடிச்சிருவாங்க. பட் நம்ம ஒரு பிளான் போடுறோம் அப்படின்னா அது வந்து குழந்தைகளை பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம் காட்டிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். பட் இந்த தடவை எப்படியோ வெற்றிகரமாக எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி கெட் டுகெதர் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் தான் கேங் சேர்ந்துருக்கோன்னு பார்த்தா ஹஸ்பண்ட்ஸ் வந்து ஒரு பக்கம் கேங் சேர்ந்துட்டு அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு சீட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. பசங்க அவங்க அதுக்கு மேலே அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி செட்டு செட்டாக சேர்ந்துட்டு அவங்க ஜாலியாக இருந்தாங்க. ஸோ ரெண்டு நாள் எப்படி போச்சுன்னே தெரில, அவ்வளோ அரட்டை. ஆக்சுவலாக அங்கே வந்துட்டு அதுக்கப்புறமா வெளியே போகிறத பற்றி பேசிக்கலாம் அப்படின்ட்டு தான் இருந்தோம். பட் ஆனால் வீட்டிலையே எங்களுக்கு டைம் போனதே தெரியல, சீக்கிரமாக ஓடிடுச்சு. அதோட ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு அப்போ தான் பேபி, ஒரு த்ரீ மந்த்ஸ் பேபி. ஸோ அதனால் சரி பாப்பாவை தூக்கிட்டு வெளியே எங்கேயும் நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படிங்கிறதுனால வீட்லேயே இருந்துக்கிட்டோம். நாங்கள் எல்லாருமே சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரே ஸ்கூலில் படித்தோம் தான். எயித்து வரைக்கும் ஒரே கிளாஸாக இருப்போம். அதுக்கப்புறம் பிரித்து பிரித்து விட்டுருவாங்க. அப்புறம் சில நேரம் ஸ்போர்ட்ஸில் ஸ்போர்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ கான்டாக்ட் இருந்துக்கிட்டே தான் இருந்தது எங்களுக்கு. அதுக்கப்புறம் எனக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் டோட்டலாக டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படி நம்பர் பிடிச்சோம், எப்படி திரும்ப பேச ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறதே தெரியல. ஆக்சுவலாக சுகன்யாவோட பர்த்டேக்கு கௌதமி வந்து இந்த லேமினேஷன் ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தா. கொடுக்கறதுக்கு டைம் இல்லை, போக முடியல அப்படிங்கிறதுனாலையே கொடுக்கல. சரி வீட்டுக்கு வந்ததுனால அந்த கிஃப்ட்டை வந்து அப்போவே கொடுத்துட்டா. அப்புறமா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு கௌதமியோட அம்மா தான் குழம்பு வச்சுருந்தாங்க. அல்டிமேட்டாக இருந்தது, சான்ஸே இல்லை. காலையிலேயே ரத்த பொரியல், அப்புறம் இட்லியோட மட்டன் குழம்பு இருந்தது. எனக்கு தான் இட்லி பிடிக்காதுன்னு அவளுக்கு தெரியும், அதனால் தோசை ஊற்றி குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். கண்டினியூவாக லன்ச் வேலையும் போயிட்டு தான் இருந்தது. வீட்டில் இருந்ததால் நம்மளே சமைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டோம். அதுவே வெளியே போயிருந்தால் கண்டிப்பாக ஹோட்டலில் தான் எடுத்துருந்துருக்கலாம். அந்த இடத்துல தான் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ எல்லாம் நம்மளே பண்ணிக்கலாம் நம்மளே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய நேரம் கிச்சன்லேயே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி. அப்படி இருந்தாலும் கிச்சனுக்குள்ளே பாதி நேரம் நிற்கவே இல்லை. எல்லாம் டைனிங் டேபிளில் தான் உட்காந்துட்டு கதை பேசிக்கிட்டே தான் இருந்தோம். பாதி வேலையை ஹஸ்பண்ட்ஸ் கிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்க கேப்பில் இவங்க காலையில் டிஃபன் சாப்பிட்ட மயக்கம் தீராமல் மேலே போய் நல்லா தூங்கிட்டாங்க. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா தூக்கம். எந்திரிச்சு கீழே வரும்போது லஞ்செல்லாம் பக்காவாக ரெடியாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி அவங்க சொதப்பிட்டாங்க. இல்லைன்னா எங்களுக்கும் டைம் நிறையா கிடச்சிருந்துருக்கும். ஸோ அப்புறம் அப்படியே எல்லோரும் ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பித்தாச்சு. ரெண்டு நாளில் அவ்வளோதான் வீடியோவே எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக ஃபோன் யார் கையிலையுமே இல்லை, எல்லாரோட ஃபோனும் ஒவ்வொரு பாக்கில் ஒவ்வொரு இடத்துல இருந்தது. ஸோ எல்லாத்தையும் மறந்துட்டு ரொம்ப ஜாலியாக ரெண்டு நாள் இருந்தது எங்களுக்கு. அப்படியே ஒவ்வொரு டைமில் ஒவ்வொருத்தராக அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஸோ கல்பனா வந்து சிவகங்கையிலேருந்து வந்திருக்கா. அவளுக்கு வந்து ஒம்பது மணிக்கு பஸ்ஸு புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அவளை கொண்டு போய் நேராக சிங்காநல்லூரில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். ஆக்சுவலாக நான் வந்து சிவகங்கை அப்படின்னா பக்கத்தில் தான் இருக்குதுன்னு பார்த்தா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ட்ராவல் இருக்கும் போல். ஸோ அதனால் அவளை கொண்டு போய் பத்திரமா பஸ் ஏற்றி விட்டுட்டு அப்புறமா வந்தோம். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஸ்கூல் இருந்ததால் மெதுவாக தான் எந்திரிச்சேன். நைட்டு ரொம்ப லேட் ஆனதுனால சரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் பண்ணி கொடுத்துட்டு லன்ச்சு வந்து நம்ம மெதுவாக ஸ்கூலில் கொண்டு போய் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு மெதுவாக தான் வேலை செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு வந்துட்டு ஒரே குக்கரில் பருப்பு சாப்பாடு பண்ணி அன்றைக்கி டேவை அப்படியே ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்ததுனால. ஸோ ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே மலரும் நினைவுகள் தான். நாங்கள் பேசின வார்த்தைகளை மட்டும் கவுண்ட் பண்ணியிருந்தீங்கன்னு வைங்களேன், அன்லிமிட்டடாக தான் போயிருக்கும். அவ்வளோ நியாயம் எங்களுக்காக இருந்தது. ஸோ எல்லாம் பேசி முடிச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது. சரி நெக்ஸ்ட் டைம் மீ மிச்சத்தை எல்லாம் பேசிக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. நான் வந்து ஷார்ட்ஸில் saree prepleating class போயிருந்தேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றின டீட்டெயில் சொல்லுங்கன்னு சொல்லி பர்சனலாக டிஎம் பண்ணியெல்லாம் கூட கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு மேலோட்டமாக இது வந்து லாங் வீடியோவேவாக போடலான்னு தான் நினச்சேன். பட் இன்னுமே நிறைய வீடியோஸ் வந்து கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. சரி இது கூடவே ஆட் பண்ணிடலான்ட்டு தான் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அன்றைக்கி வந்துட்டு காலையிலேயே லன்ச்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே அவங்களுக்கு டோட்டலாக பண்ணி முடிச்சிட்டேன். எப்படி தூக்கம் தெளிஞ்சதுனே தெரில. நேரமே எந்திரிச்சாச்சு. நே சீக்கிரமாகவே வேலையும் முடிச்சுட்டு டைமுக்கு போயிட்டேன். காலையில் டென் டு ஈவினிங் ஃபைவ் வரைக்கும் கிளாஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பேசிக்காக எனக்கு தெரியும் saree ப்ரீப்ளீட் பண்ணுறது. பட்டு கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்கும்போது ப்ரொஃபஷ்னலாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கான எல்லாமே நம்ம தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னா தான் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால தான் நான் கிளாஸ் போனேன். கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்த நாளே வந்துட்டு போஸ்ட் போடலாம் இந்த மாதிரி ப்ரீப்ளீட் செய்கிறேன்ட்டு. பட் ஆனால் நான் அப்படி பண்ணலை. ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்டேயே நான் ஹேண்ட் ப்ராக்டிஸ் நிறைய பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ அப்போ தான் வந்துட்டு அவங்க சொல்லி கொடுக்கறத நம்ம மெமரைஸ் பண்ணாமல் நம்மளாக ஓனாக புதுசாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா தான் வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நான் ஒவ்வொரு ஸ்டெப்புமே நான் க்ரியேட் பண்ணி ஒவ்வொன்றா நான் லேர்ன் பண்ணி நான் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. ஏன்னா சொல்லிக் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு மறந்துடுவோம். பட் ஓனாக கற்றுக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து அது நல்லா ஞாபகமாக நிற்கும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ கிளாஸ் முடிஞ்சு ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்டேயே நான் ஹேண்ட் ப்ராக்டிஸ் நிறையா பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் இன்ஸ்டாகிராமில் வந்து நான் அஃபிஷியலாக வந்து நான் அனௌன்ஸ் பண்ணினேன், இந்த மாதிரி நான் சாரீ ப்ரீப்ளீட் பண்ணுறேன், தேவைப்பட்டுச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ நான் யூடியூப்லேயும் நான் இன்னும் போடலை. ஸோ போஸ்ட் வந்து நான் சீக்கிரமாக போடுறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு நீட் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஎம் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான், இந்த விலாக் வந்துட்டு இதோட முடியுது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். உங்களை இதே மாதிரி அடுத்து வேறு ஒரு விலாகில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.